ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்யவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்து ஆண்டவருடைய உங்களை
எடுத்து வாசி.
எனக்கு அனுப்பியுள்ளார்.
மாதா தொலைக்காட்சி இல்லந்தோறும் இறையாட்சி எடுத்து வாசி நிகழ்வின் மூலமாக அரசர்கள் முதல் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரத்தை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். நமக்காக தெளிவுகளையும் அழகாக சொல்ல இருக்கின்றவர் அருட்பணியாளர் ரேமண்ட் ஜோசப் அவர்கள் நம்மத்தில் இருக்கிறார்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
நன்றி, வணக்கம்.
தந்தையே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் ஒன்பதாம் அதிகாரத்தை பார்க்க இருக்கின்றோம். அதில் இருபத்தெட்டு வசனங்கள் இருக்கிறது. அதாவது தெளிவுகளை சொல்லுங்க தந்தையே.
இப்பொழுது நாம் பார்க்க போவது பெரிய பிரிவாகிய மூன்றாவது பிரிவு, சாலமோனினுடைய ஆட்சி, மூன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினோராம் அதிகாரம் வரை.
ஆம் தந்தையே.
அதில் எட்டு எட்டாவது அதிகாரம் வரை பார்த்திருக்கிறோம். இப்பொழுது ஒன்பதாம் அதிகாரத்துக்கு வருகிறோம். இப்பொழுது ஒன்பதாம் அதிகாரமும் பத்தாம் அதிகாரமும் ஒரு தனிப்பட்ட பிரிவாக இருக்கிறது. சாலமோனின் பிற செயல்கள். இந்த மூன்றாம் அதிகாரத்திலிருந்து பதினொன்றாம் அதிகாரத்தில் முதல் பகுதியாக சாலமோன் ஞானி என்று மூன்றாம் அதிகாரத்தை பார்த்தோம்.
ஆம்,
சாலமோனுடைய ஆட்சி அமைப்பு முறை என்று நான்காம் அதிகாரத்தை பார்த்தோம். சாலமோன் கோவில் கட்டு கட்டுவதை ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து எட்டாம் அதிகாரத்து வரை பார்த்தோம். இப்போ நான்காவது பகுதியாக சாலமோனுடைய பிற செயல்கள் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் அதிகாரமும், இந்த ரெண்டு அதிகாரங்களும் இதில் உள்ளடக்கம். இதுல தான் நம்ம ஒன்பதாம் அதிகாரத்தை பார்க்க போறோம். இந்த நான்காவது பகுதி இது வந்து பெரிய பிரிவாகிய மூன்றாவது பகுதி, சாலமோனுடைய ஆட்சி என்கிற அந்த அதிகாரம் மூன்றிலிருந்து பதினொன்றுக்குள்ளாக இருக்கிற அந்த பகுதியில் வருகிற நான்காவது பிரி பகுதி, சாலமோனுடைய பிற செயல்கள். இந்த ஒன்பதாம் அதிகாரம் அதை எப்படி நாம பிரிக்கணும்? வழக்கமாக ஏன் பிரிக்கிறோம்னா, சின்ன சின்ன பகுதிகளாக பிரிக்கின்ற போது இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கும் நமக்கு.
தெளிவுகள் கிடைக்கும்.
அந்த நோக்கத்திற்காகத்தான் இப்போ ஒரு அதிகாரத்தை நாம் பல்வேறு பகுதிகளாக பிரிக்கிறோம். இதை எத்தனை பகுதிகளாக பிரிக்கலாம்னா ஐந்து பகுதிகளாக பிரிக்கலாம். இந்த ஒன்பது அதிகாரம் முழுவதையும் ஐந்து பகுதிகள். முதல் பகுதி சாலமோனுக்கு கடவுள் தோன்றுதல். இரண்டாவது முறை கடவுள் சாலமோனுக்கு தோன்றுகிறார். ஒன்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனங்கள்.
ரெண்டாவது பகுதி சாலமோனுக்கு கடவுள் தோன்றுகிறார். முதல் பகுதியில் ஒன்று முதல் ஐந்துல வந்து ஒரு நேர்நிலையான செய்தி. ரெண்டாவது பகுதி எதிர்நிலையான செய்தி, எதிர்மறையான செய்தி. என்ன எதிர்மறை செய்தி? எச்சரித்தல் சாலமோனை. ஆறு முதல் ஒன்பது வசனங்கள்.
ஓகே,
மூன்றாவது பகுதி ஈராமுடனான சாலமோனின் உறவு. மீண்டும் ஈராம் வருகிறார். சாலமோன் ஏற்கனவே கோவிலெல்லாம் கட்டி முடிச்சிட்டாரு, அரண்மனையும் கட்டி முடிச்சிட்டாரு.
அதுக்கு உதவு உதவுனதெல்லாம் ஈராம் தான்.
இன்னும் ஈராமோடு உறவு பலப்படுத்தப்படுகிறது. அதைத்தான் இங்கே பார்க்கிறோம். நான்காவது பகுதி சாலமோனினுடைய ஏனைய கட்டுமான பணிகள். ஏற்கனவே நான் பார்த்துருக்கோம், அவன் அரண்மனையை கட்டினான். அரண்மனையில் ஆறு பகுதிகளை பார்த்தோம். அந்த லெபனானுடைய வனம் என்று அழைக்கப்பட்டது.
வனம்,
அப்புறம் தூண் மண்டபத்தை பார்த்தோம்.
தூண் மண்டபம்,
அப்புறம் தூணும் கூரையும் இருந்த மண்டபங்களை பார்த்தோம்.
கூரையும்
அப்புறம் நீதி மண்டபம் கட்டப்பட்டது.
நீதி மண்டபம், அரசனுக்கு அரசனுக்கு
அப்புறம் அரசனுக்கென்று சாலமோனுக்கென்று ஒரு தனி மண்டபம் கட்டப்பட்டது அல்லது அரண்மனை கட்டப்பட்டது. அப்புறம் பார்வோனுடைய மகளுக்கு ஒரு அரண்மனை கட்டப்பட்டது. இதெல்லாம் அந்த மேலே இருக்கிற பகுதி, இந்த மோரியா மலை மீது கட்டப்பட்ட பகுதிகள் இந்த ஆறு. இது தவிர்த்து இன்னும் எவ்வளவோ பணிகள் இருக்கிறது, கட்டுமான பணிகள். அதெல்லாம் பதினைந்து முதல் இருபத்தைந்து வசனங்களில் விரிவாக கூறப்படுகிறது. இறுதியாக சாலமோனின் கடல் வியாபாரம் இருபத்தாறு முதல் இருபத்தி எட்டு. ஆக இப்போ ஐந்து பகுதிகளாக இந்த நான்காவது பிற சாலமோனின் பிற செயல்களை செயல்களில் ஒன்பதாம் அதிகாரத்தை நாம் பார்க்கலாம். ஆக இந்த ஒன்பதாவது அதிகாரம் இப்படி பல்வேறு ஐந்து பகு பிரிவுகளாக இருக்கிறது. முதலாவது பகுதியை பார்ப்போம். சாலமோனுக்கு கடவுள் தோன்றுதல். ஏற்கனவே சாலமோனுக்கு கடவுள் தோன்றி இருக்கிறார் மூன்றாம் அதிகாரத்தில்.
ஆம்.
அவன் ஞானத்தை கேட்டு இருக்கிறான். இப்ப சாலமோனுக்கு கடவுள் மீண்டும் தோன்றுகிறார். ஒன்று முதல் ஐந்து வசனங்களை வாசியுங்கள். முதல் வசனம்,
சாலமோன் ஆண்டவரின் இல்லத்தையும் அரச மாளிகையையும் இன்னும் கட்ட விரும்பிய எல்லாவற்றையும் கட்டி முடித்த பின் ஆண்டவர் கிபியோனில் சாலமோனுக்கு காட்சி அளித்தது போல.
கட்டி முடித்தபின். ஏறக்குறைய அவன் கோயிலை கட்டுவதற்கு முன்னாலே இந்த காட்சிகள் நடந்துவிட்டது.
ஆம்,
அந்த கோயிலுக்கான தயாரிப்பு நடந்த அந்த காலகட்டம், நான்கு ஆண்டுகள் தயாரிப்பு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் கிபியோனில் காட்சி நடந்தது. கிபியோன் என்பது ஒரு புனித தலம். நிறைய புனித தலங்கள் இருக்கிறது. வடநாடும் தென்னாடும் எல்லா இடத்திலும் புனித தலங்கள். கில்கால் என்பதுதான் முதல் புனித தலம். அது வந்து எரிக்கோ நகருக்கு அருகில் இருக்கிறது. முதல் முதல் அவர்கள் யோர்தான் ஆற்றை கடந்து வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்குள் நுழைந்த போது தங்கிய இடம் வந்து எரிக்கோவுக்கு அருகில் இருக்கிற யோர்தான்.
கில்கோல்.
யோர்தான் நதியை கடந்த உடனே இருந்த கில்கால் என்பது.
கில்கால்.
அந்த கில்காலில் தான் அவர்கள் கூடாரம் அடித்து தங்கினார்கள். அங்கே அவர்கள் உறுதியாக தங்கவில்லை, கொஞ்ச காலம் தங்கியிருந்தார்கள். அங்கு முக்கியமான நிலை என்னவென்றால், அங்குதான் முதல் முதல் அவர்கள் பலிபீடம் கட்டினார்கள். பனிரெண்டு குலங்களை நினைவூட்டுவதற்காக பனிரெண்டு தூண்களில் ஒரு பலிபீடம் கட்டி முதல் பலி அங்குதான் ஒப்பு கொடுக்கப்பட்டது.
தூண்கள்,
வாக்களிக்கப்பட்ட நாட்டின் முதல் பலி அங்குதான் ஒப்பு கொடுக்கப்பட்டது. வாக்களிக்கப்பட்ட நாட்டினுடைய முதல் பாஸ்காவும் அங்குதான் கொண்டாடப்பட்டது. அந்த பாஸ்கா முடிந்ததோடு மன்னா பொழிவது நிறுத்தப்பட்டது என்று சொல்லுவார்கள். அதுக்கு பிறகு மன்னா விழவே இல்லை. அதனால் கில்கால் என்பது ரொம்ப முக்கியமான இடம் அவர்களுக்கு, ஒரு புனித இடம். என்றால் வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்குள் நுழைந்த முதல் தலமே அதுதான். அங்குதான் சவுல் அரசனாக முடிசூடப்பட்டான். ஒரு முக்கியமான ஊர்.
இடம்.
அதற்கு பிறகு ஷீலோ என்பது ஏலி தங்கிய இடம், சாமுவேல் தங்கிய இடம். அது ஒரு புனித இடம். அது ஏறக்குறைய எப்ராயிம் நிலப்பகுதியில் இருக்கிறது. எப்ராயிம் நிலப்பகுதியில் நிறைய புனித இடங்கள் இருக்குது. ராமா கூட ஒரு புனித இடம்தான், சாமுவேலுடைய சொந்த ஊர். ஆய் என்பது கூட ஒரு புனித இடம்தான். மிஸ்பா என்பது ஒரு புனித இடம். இதெல்லாம் புனித தலங்கள். அதே மாதிரி தான், பெத்தேல், பெத்தேல் என்பதும் ஒரு புனித இடம்தான். தான் என்பது ஒரு புனித இடம். இந்த ரெண்டு இடத்துல தான் மன்னன் யெரொபெயாம் என்கிறவன் ரெண்டு பொன் கண்ணுக்குட்டிகளை நிறுவினான். ஆக இப்படி பல புனித இடங்கள். அதே மாதிரி தான் இந்த கிபியோன் என்கிற இடமும் சாலமோன் வந்து ஞானம் பெற்ற இடம், ஞான தீட்சை பெற்ற இடம். இதே மாதிரி இப்போ அவன்
ஆண்டவர் காட்சியளித்தார்.
கிபியோன் அல்ல, எருசலேமில் அவனுக்கு காட்சி கிடைக்கிறது. என்ன என்ன எத்தகைய காட்சி? ஆண்டவர் அவரிடம் சொன்னது
என் முன்னிலையில் நீ செய்த வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் நான் கேட்டேன்.
வேண்டுதலையும் ம்
நீ கட்டின இக்கோவில் எனது பெயர் என்றென்றும் விளங்கும்படி அதை புனிதமாக்கினேன்.
ம்
என் கண்களும் என் இதயமும் எந்நாளும் அங்கே இருக்கும்.
சாலமோனுடைய மன்றாட்டினுடைய மைய சிந்தனையே இதுதான். இது ஆண்டவருடைய பெயர் விளங்குவதற்காக கட்டப்பட்ட கோவில். ஆண்டவர் அங்கே தங்க முடியாது, ஏனால் அதற்குரிய அளவு அல்ல அந்த கோவில், அவரை கொள்ளளவுக்கு தாங்காது. ஆனால் அதே சமயத்தில் ஆண்டவருடைய கண்களும் இதயமும் காதும் அந்த இடத்துல இருக்கும். அதை இப்பொழுது நிறைவேற்றுவதாக யாவே சொல்லுகிறார்.
கடவுள் சொல்லுகிறார்.
அந்த காட்சியினுடைய சாராம்சமே அதுதான். நீ வந்து என்கிட்ட வேண்டுனாய், விண்ணப்பித்தாய், என்னுடைய பெயரும் விளங்க வேண்டும் இந்த கோவிலில், என் கண்களும் இதயமும் இருக்க வேண்டும், செவிகளும் இருக்க வேண்டும், நிச்சயமாக அது இருக்கும் என்று அங்கே சொல்லப்படுகிறது. உறுதி உறுதியாக அங்கே சுட்டி காட்டப்படுகிறது. நான்காவது வசனம்,
நான் கட்டளையிட்ட அனைத்தையும் உன் தந்தை தாவீதைப் போல் மன தூய்மையுடன் நேர்மையுடனும் கடைபிடித்து
கடைபிடித்து. இப்ப தாவீது மன தூய்மையுடனும் நேர்மையுடனும், இந்த ரெண்டு ரெண்டு குணங்கள் ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய குணங்கள் வந்து இந்த ரெண்டு குணங்கள்.
நேர்மையுடனும்
அவன் நேர்மையாக இருக்கணும், மன தூய்மையாக இருக்கணும்.
மனத்து
இந்த மனம் என்பது சுத்தமாக இருக்கணும். எபிரேய மொழியில மனத்திற்கு மன தூய்மைக்கு வந்து தாகோர் தாகார் என்று சொல்வார்கள். தோகார், தோகார் என்றால் மன தூய்மை. காடேஷ் என்று கூட சொல்வார்கள். காடோஷ் என்றால் புனிதம் என்று பொருள். தூய், அதுவும் ஏறக்குறைய த ஹோலி, ஹோலினஸ், புனிதத்துவம் என்பதை குறிக்கிறது. புனிதத்துவம் என்பதை விட தூய்மை, தூய்மை என்பது புனிதத்துவத்துக்கு மேன்மையானது. இறைவன் தூய்மையானவர், அப்பழுக்கற்றவர். அதே மாதிரி அப்பழுக்கற்ற தன்மை, இது வந்து ஒரு நேர்மறையான ஒரு சிந்தனை. நேர்மை, இந்த அப்பழுக்கற்ற தன்மை தூய்மை மட்டுமல்ல, நேர்மையாகவும் இருக்க வேண்டும். எபிரேய மொழியிலே செடேகா என்று அழைப்பார்கள். நேர்மையாளன். நேர்மையாளன் என்கிறவன் எந்த தவறும் செய்யாதவனாக இருக்க வேண்டும். உதாரணமாக யோசேப்பை பற்றி சொல்லுகிற போது, பழைய ஏற்பாட்டு யோசேப்பை பற்றி சொல்லுகிற போது அவன் ஒரு நேர்மையாளன் என்று சொல்வார்கள். அதாவது பொய்யே பேசாதவன், நினை எந்த நிலையிலும் பொய் அவனுடைய வாயிலிருந்து வராது. உள தூய்மை மட்டுமல்ல, வாய் தூய்மையும் சொல் தூய்மையும் அங்கே இருக்கிறது. எனவே உளம் மட்டும் தூய்மையாக இருந்தால் பத்தாது, வாய்மையும் இருக்க வேண்டும். வாயிலும் உண்மை இருக்க வேண்டும். அதான் வாய்மை. மனிதன் வந்து பேசுகின்ற போது, உண்மையை பேசுகின்ற போது அது வாய்மை என்று அழைக்கப்படுகிறது. எனவே நெஞ்சிலே தூய்மை இருந்தால்தான் வாயிலும் தூய்மை வரும். வாயில் உள் வருகின்ற வார்த்தைகளும் தூய்மையாக இருக்கும். வாயில் இருக்கிற வார்த்தைகளும் நேர்மையான வார்த்தைகளாக இருக்கும். எப்ப நெஞ்சத்திலே கருமை இருக்கிறதோ, நெஞ்சத்திலே அழுக்கு இருக்கிறதோ, அப்ப வாயில வந்து நல்ல வார்த்தைகளையோ வாய்மையுள்ள வார்த்தைகளை பார்க்க முடியாது. எனவே இங்கே இறைவன் யாவே தெளிவாக சொல்கிறார், தூய்மையுடனும் நேர்மையுடனும் கடைபிடித்து
நான் கொடுத்த நியமங்களையும் நீதி சட்டங்களுக்கும் ஏற்ப என் முன்னிலையில் நீ நடந்து செல்.
நடந்து செல்ல வேண்டும். இதுதான் அவனுக்கு சொல்லப்படுகிற அறிவுரை. சாலமோனுக்கு இது நேர்மறையான அறிவுரையாக சொல்லப்படுகிறது.
<laughs>
நீ என்னென்ன நடத்தணும் அப்படின்னா, நீ கேட்டா விண்ணப்பம் கேட்டாய், அந்த விண்ணப்பத்தை நான் உனக்கு தருகிறேன். என்னுடைய வல்லமையும் என்னுடைய மாட்சியும் என்னுடைய பெருமையும் இந்த இடத்துல விளங்கும். பெயர் விளங்கும்னா அப்படின்னு அதான் அர்த்தம். யாவே வந்து என்னுடைய பெயர் விளங்கும் என்று சொல்லுகிறார் என்றால் என்னுடைய வல்லமை அந்த இடத்துல இருக்கும், என்னுடைய பெருமை அந்த இடத்துல விளங்கும், என்னுடைய மாட்சி அந்த இடத்துல இருக்கும். அதான் பொருள். என்னுடைய பெயர் மட்டுமல்ல, என்னுடைய கண்களும் இதயமும் செவிகளும் அந்த இடத்துல இருக்கும். அப்படின்னா என்னுடைய அன்பு, பேரன்பு அந்த இடத்துல இருக்குன்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, மன தூய்மையாகவும் நேர்மையாகவும் நீ இருக்க வேண்டும். அப்ப நீயும் புனிதனாக இருக்க வேண்டும், உன்னுடைய வாயிலிருந்தும் நல்ல வார்த்தைகள் வர வேண்டும். இப்படி இருந்தால் என்ன நடக்கும்? நிச்சயமாக உனக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும். இது நேர்மறையாக. அதற்கடுத்து ஆறாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரை எதிர்மறையான சிந்தனை, அதாவது எச்சரிக்கப்படுகிறார். யார் எச்சரிக்கப்படுவது?
ஆனால்
சாலமோன் எச்சரிக்கப்படுகிறார். யாவே சாலமோன் எச்சரிக்கிறார். இது எதிர்மறை. ஆறாம் வசனம் முதல் ஒன்பது, இரண்டாவது பகுதி. ஆனால்
நீயோ உன் பிள்ளைகளோ என்னை விட்டு விலகி நான் உங்களுக்கு இட்ட விதிமுறைகளையும் நியமங்களையும் பின்பற்றாமல் வேறு வழியில் சென்று
பிள்ளைகளோ விலகி என் வழியில் செல்லாமல் வேறு வழியில் செல்வது. என் வழியில் செல்லாமல் வேறு வழியில் செல்வது. இப்ப ரெண்டு வழி, எனக்கு ஒன்று ஒரு வழி இருக்கு, இன்னொரு வழியும் இருக்கிறது. இது நல்வழி, இது தீ வழி.
நீ
திருப்பாடல் ஒன்று அழகாக சொல்லும். ரெண்டு வழிகள். வழியோரமாக அந்த நீரோடை வழியாக நடப்பட்ட மரங்கள், அது ஒரு வழி, அது நீதிமானுடைய வழி. ஆனால் இன்னொரு வழி இருக்கிறது. எங்க? பாலைவனத்தில் மரங்கள் நடத்தப்பட்ட நடப்பட்ட, அது முதல்ல வேரும் போகாது, தண்ணி இருக்காது.
நடப்பட்டால்
ஆனால் காற்றடிச்சோடனே சாஞ்சு. அது நீதிமானுடைய வழி அல்ல, அது தீயோருடைய வழி. நல்லார் வழி, தீயோர் வழி. இந்த ரெண்டு வழிகள் இருக்கிறது. நல்ல வழி நீரோடை நடப்பட்ட மரம், அது செழித்து வளரும், நல்ல பலன் கொடுக்கும். ஆனால் பாலைவனத்தில் விதைக்கப்பட்ட மரங்கள் பலனும் கொடுக்காது, காற்றுலையும் அது
உடனே காட் நிற்க முடியாது,
நிற்க முடியாது. அப்ப எந்த வழியை எடுக்க வேண்டும்? தீய வழி எடுக்கணுமா, நல்ல வழி எடுக்கணுமா? சாலமோனுக்கு முன்னால் ரெண்டு வழிகள் இருக்கிறது. திருப்பாடல் ஒன்றை அப்படியே இந்த பகுதி நமக்கு பட படம் பிடித்து காட்டுகிறது.
பிரதிபலிக்கிறது.
நல்ல ஒரு வழியை சாலமோன் நாட வேண்டுமா, தீயோர் வழியை சாலமோன் நாட வேண்டுமா?
நல்ல வழியை நாட வேண்டும்.
நல்ல வழியை நீ வாழ்ந்தால் என்ன கிடைக்கும், தீய வழியை நீ நாடினால் என்ன கிடைக்கும்?
ராபர்ட் ஃப்ராஸ்ட் என்கிற மாபெரும் கவிஞன், அமெரிக்க கவிஞன், இந்த ரோட் லெஸ் டிராவல்டு அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறான், ஒரு கவிதை. குறைந்த எண்ணிக்கையுள்ள மனிதர்கள் நடந்து சென்ற பாதை, the road less travelled, குறைவான எண்ணிக்கையுள்ள மனிதர்கள் நடந்து சென்ற பாதை.
பாதை, சாலை,
அற்புதமான கவிதை. சொல்லுவது என்னன்னா, காலையில் நான் அதிகாலையில் வனாந்தரத்தின் வழியாக, வனாந்தரம் என்றால் நிறைய காட்டு வழியில் நடந்து சென்றேன்.
காட்டு வழியில்.
இந்த காட்டு வழியில் நிறைய மரங்கள் ரெண்டு பக்கமும் சூழ இருந்தது. அப்படி மரங்கள் சூழ்ந்து இருக்கின்ற போது நான் காலையில் அந்த இதமான குளிர் காற்று என்னுடைய உடலை வருடுகின்ற நிலையிலே நான் நடந்து போகிறேன். அது எனக்கு இதமாக இருக்கிறது. அருகிலே அந்த காடுகளில் மரங்களுக்கு மத்தியில் பறவைகள் எல்லாம் ரீங்காரம் விடுகின்றன, குயில்கள் கூவுகின்றன. இதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டே நடந்துக்கிட்டு போகிறேன். ஒரு அருமையான ஒரு சூழல் எனக்கு இருக்கிறது. இந்த பறவைகளெல்லாம் பாடிக்கொண்டிருக்க வேண்டும், இந்த இதமான காற்று என்னுடைய உடலில் வருடிக்கொண்டிருக்க வேண்டும், இந்த பாதை நின்று கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் எண்ணிக்கொண்டே போகிறேன். ஆனால் என்னுடைய எண்ணம் நிறைவேறியதா? நான் நடந்து கொண்டு போகின்ற போதே திடீரென்று எந்த பாதை நின்று கொண்டே போக வேண்டும் என்று நினைத்தேனோ அந்த பாதை இரண்டாக பிரிந்தது.
இல்லை,
இப்பொழுது எனக்கு ஒரு பிரச்சனை, நான் எந்த பாதையை தேர்ந்தெடுப்பது? எனக்கு முன்னால் ரெண்டு பாதைகள் இருக்கிறது. ஒரு கணம் யோசித்தேன், ஒரு நொடி பொழுதுதான் யோசித்தேன், முடிவு செய்தேன். எந்த பாதையில் குறைந்த பாதத்தடங்கள் இருந்ததோ அந்த பாதையை தேர்ந்தெடுத்தேன். அது என் வாழ்க்கையே மாற்றியது. இதுதான் அந்த ரோட் லெஸ் டிராவல்.
அழகான கவிதையாக இருக்கிறது.
The road less travel. எந்த பாதையில் குறைந்த பாதத்தடங்கள் இருந்ததோ, இன்னொரு பாதை இருந்தது, அதில் நிறைய பேர் பயணம் செய்தார்கள், நல்லா இருந்தது பாதை, நம்முடைய ஹைவே மாதிரி இருந்தது, எந்த தங்கு தடையும் இல்லாமல் இருந்தது. அதை நான் தேர்ந்தெடுத்திருக்கலாம். அதில் நிறைய பேர் பயணம் செய்திருந்தார்கள், நிறைய பாதத்தடங்கள் இருந்தது. ஆனால் நான் அந்த பாதையை தேர்ந்தெடுக்க விரும்பவில்லை. இன்னொரு பாதை கரடு முரடாக இருந்தது, முள்ளும் புள்ளுமாக இருந்தது. அதில் நிறைய பேர் பயணம் செய்யலை. அதில் பயணம் செய்ய முடியுமா என்கிற சந்தேகம் கூட எனக்கு வந்தது. இருந்தாலும் அதை தேர்ந்தெடுத்தேன். அது கடினமான பாதை, சிலுவை நிறைந்த பாதை, சிலுவையை சுமந்து செல்ல வேண்டிய பாதை. அந்த பாதை என் வாழ்க்கையை மாற்றியது. இது எதற்காக இந்த கவிதையை சொல்லுவார் என்றால், இயேசுனுடைய அந்த சிலுவை பாதையை முன் வைத்து அதை சொல்வார். இயேசு தேர்ந்தெடுத்த பாதை சிலுவை பாதை, கரடு முரடான பாதை.
அவர் வந்து நல்ல தெளிந்த சுத்தமான பாதையை தேர்ந்தெடுக்கவில்லை.
முட்களும் கற்களும்
முட்களும் புற்களும் நிறைந்த தடைகள் நிறைந்த பாதையை தேர்ந்தெடுத்தார். ஆனால் தரை நிறைந்த தடைகள் நிறைந்த பாதையை ஆரம்பத்தில் தேர்ந்தெடுக்கும் போது நமக்கு கடினமாக இருக்கும். ஆனால் அந்த பாதையில் பயணம் செய்து விட்டோம் என்றால் நாம் சாதனையாளர்கள், நாம் வெற்றியாளர்கள்.
வெற்றியின் பாதையாக மாறும்.
இயேசு ஒரு வெற்றியாளர், இயேசு சாதனையாளர். அவர் நமக்கு புதிய பாதை வகுத்து கொடுத்திருக்கிறார்.
கண்டிப்பா
அந்த பாதையில் பயணம் செய்ததனால அவருக்கு வந்து சிறப்பு. அவர் பாதையில் யார் பயணம் செய்கிறார்களோ அவர்களுக்கும் சிறப்பு. அந்த அடிப்படையில் தான் இந்த ரெண்டு பாதை. சாலமோனுக்கு முன்னால் ரெண்டு பாதை.
சாலமோனுக்கு ரெண்டு பாதை கொடுக்கப்படுகிறது.
அவன் வந்து எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும்?
கடவுளுடைய பாதையா இல்லை மனிதருடைய பாதையா?
இப்ப நேர்மறையான பாதை, இன்னொன்று எதிர்மறையான பாதை. இப்ப எதிர்மறையான பாதையில் என்னென்ன இருக்கிறது அதை பற்றி தொடர்ந்து நான்
ஏழாவது வசனம், நான் இஸ்ரவேலருக்கு அளித்துள்ள நாட்டிலிருந்து அவர்களை விரட்டி விடுவேன்.
விரட்டி விடுவேன்.
என் பெயர் விளங்க நான் புனிதமாக்கின இக்கோவிலை என் பார்வையில் இராதபடி தகர்த்து விடுவேன்
ஆக நீங்கள் சரியான பாதையில் போகாவிட்டால், நீங்கள் வேறு வழியில் சென்றால், இந்த வேறு வழியில் செல்வது என்பது வேற்று தெய்வங்களை வழிபடுவது. அதான் இங்கே முக்கியம்.
சொல்லப்பட்டிருக்கிறது.
வேற்று தெய்வங்களை வழிபடுவது. அந்த அந்த பாதை வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும், உங்களை அப்படியே ஈர்க்கிறது போல இருக்கும். கவர்ச்சியான பாதை, அப்படியே மின்மினி பூச்சி போல உங்களை கவர்ந்து இழுக்கக்கூடியது.
மினுமினுக்கும். இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. இது மட்டுமல்ல, இன்னும் பல தெய்வங்கள் அவர்களுக்கு ஈர்க்கின்ற தெய்வங்களாக இருந்தன. உதாரணமாக மோவாபியருடைய தெய்வம் செமோஷ், ஷெமோஷ் என்கின்ற தெய்வம், அவதையும் வழிபட்டான் சாலமோன் வழிபட்டான். அம்மோனியர்களுடைய தெய்வம் மொலேக், மொலேக் என்பது. ஆக இதெல்லாம் இஸ்ராயல் மக்களுக்கு கவர்ச்சி தெய்வங்கள். பாகால் மட்டுமல்ல, அஷ்ரே மட்டுமல்ல, மொலேக், ஷெமோஷ் இவர்களெல்லாம் பல்வேறு தெய்வங்களாக இருந்து இவர்களை அப்படியே கவர்ந்து இழுத்தார்கள். இதுதான் நடந்தது. அந்த கோயில் வந்து தரைமட்டமாக்கப்பட்டது என்பதை நெபுகாத்நேசார் எப்படி தரைமட்டமாக்கினான் என்பதை இந்த சொல் வழக்கு சுட்டிக்காட்டுகிறது. ரெண்டு குறிப்பேடு முப்பத்தாறு பத்தொன்பதும் இதைத்தான் சொல்லுகிறது. இந்த கோவில் வந்து தரைமட்டமாக்கப்பட்டதை, நெபுகாத்நேசாருடைய அந்த படையெடுப்பின் போது அழிந்ததை இது சுட்டி காட்டுகிறது.